கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மேன்மை பாராட்டல். 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன். நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது ஆண்டவருடைய சுத்த கிருபை. இதனை மனிதர்கள் நினைத்து கொள்ளாமல், நான் கஷ்டப்பட்டு கட்டிய வீடு, எனது பணம், நான் சம்பாதித்த சொத்து, நான் படித்து வாங்கிய வேலை, என் பிள்ளைகள், என் மனைவி, என் கணவர், நான், என், எனது என்ற சொல்லையே எப்போதும் பயன்படுத்துகிறோம். ஆனால் பவுல் கூறுகிறார், மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன். இதனை அறிந்த எரேமியா தீர்க்கதரிசி எதை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டும், எவற்றை குறித்து மேன்மை பாராட்டக்கூடாது என்பதை குறிப்பிடுகிறார். ஞானி தன் ஞானத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம். பராக்கிரமன் தன் பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம். ஐஸ்வர்யவான் தன் ஐஸ்வர்யத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம். மேன்மை பாராட்டுகிறவன் பூமியிலே கிருபையையும் நியாயத்தையும் நீதியையும் செய்கிற கர்த்தர் நான் என்று என்னை அறிந்து உணர்ந்திருக்கிறதை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன். இதனை உணர்ந்த தாவீது ராஜா கூறுகிறார், சிலர் இரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். இந்த அனுபவம் நமக்கு தேவையாக உள்ளது. நாம் சம்பாதித்த பொருட்களை அல்ல, அதை சம்பாதிக்க சுகத்தையும் பலத்தையும் ஆயுளையும் ஆயுசையும் தந்த ஆண்டவரை துதித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் அவர் மகிமைப்படுவார். ஏசாயா தீர்க்கதரிசி கூறும்போது, இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் என்று கூறுகிறார். பிரியரே, நான் என்னை குறித்தும் என் ஊழியத்தை குறித்தும் குடும்பத்தை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறேனா? என்னை நானே புகழுகிறேனா? மற்றவர்கள் என்னை புகழ வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேனா என்று நம்மை நாமே சோதித்து அறிந்து திருந்தி வாழ ஊக்கமாய் செபிக்க வேண்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் நம்மை படைத்த தேவாதி தேவனுக்கே உரியது என நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்க வேண்டும். தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன் என்று வேதம் கூறுகிறது. ஒப்பு கொடுப்போமா? ஆமேன்.